அன்பு சகோதரர் மகாவிஷ்ணு அவர்கள் பேசின சர்ச்சைக்குரிய வார்த்தைகள் தான் இன்றைக்கு வலைத்தளங்களில் வைரலாக, சூறாவளி புயலாக, சுனாமி பிரளயமாக அடித்துக் கொண்டிருக்கிறது. இந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கர், ஊக்கப்படுத்தும் சொற்பொழிவாளர், நன்றாக பல காரியங்களை பேசியிருக்கின்றார். ஆனாலும் கூட சர்ச்சைக்குரிய காரியங்களையும் பேசியிருக்கிறார். நிகழ்ச்சிகளும் நடந்திருக்கின்றன. ஒரு அரசு பள்ளியில் ஆன்மீகத்தை கொண்டு வருவதே சட்டத்தின்படி சரியல்ல. சட்டத்தின் பார்வையில் அது தவறுதான். ஏனென்றால் அது அரசு நடத்துகின்ற பள்ளி. தனியார் பள்ளியாக இருந்தால் அவரவர்கள் தங்கள் தங்கள் கொள்கைகளை, மத நம்பிக்கைகளை, பிரார்த்தனைகளை அங்கே செய்வார்கள். அது அவர்களுக்கு உரிய சுதந்திரம். ஆனால் இது அரசு பள்ளி. முன்னே அமர்ந்திருக்கின்றவர்கள் வருங்கால சந்ததி, பிஞ்சு உள்ளங்கள். அந்த பிஞ்சு உள்ளங்களுக்குள்ளே நஞ்சை விதைத்தது போல் சில காரியங்கள் நடந்துவிட்டன என்று நாம் சொல்லவில்லை. அனைத்து அரசியல் தலைவர்களும் ஆதங்கப்பட்டு பேசியிருக்கிறார்கள். மூத்த தலைவர் திரு டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள், டாக்டர் அன்புமணி அவர்கள், திருமதி பிரேமலதா அவர்கள், திரு துரை வைகோ அவர்கள், இப்படியாக அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் இதை கண்டிக்கின்றார்கள். இதை மிகவும் சீரியஸாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் அந்த அன்பு சகோதரர் மகாவிஷ்ணு அவர்கள் அதை நூறு பேர் வந்தாலும் நான் சமாளிப்பேன், நான் என்ன தவறு செய்து விட்டேன், இல்லாதது என்ன நான் சொல்லிவிட்டேன், ஆன்மீகத்தை, தெய்வ நம்பிக்கையை சொல்வதற்கு வேறு யார்தான் இருக்கிறார்கள், பாவ புண்ணியத்தை குறித்து சுட்டிக்காட்ட நான் அதை செய்தேன் என்று அவர் அதை சொல்லுகிறார். ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து இறங்கின போது காவல்துறை கைது செய்து இன்றைக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அவர் இருக்கின்றார். இப்படி காரியங்கள் இருக்க அவர் என்ன தவறாக பேசிவிட்டார் என்று ஒரு நபர் அதை ஆதரித்தும் பேசுகிறார். இந்து மக்கள் கட்சியை சேர்ந்த அன்பு சகோதரர் ரவிக்குமார் அவர்கள் கூட அதை கண்டனம் பண்ணியிருக்கிறதாக தெரிகிறது. இப்படியாக கண்டனம் பண்ணி கருத்து தெரிவிக்கிறவர்கள் தான் ஏராளம். சரி, அவர் என்ன அப்படி சர்ச்சைக்குரியதை அங்கே பேசிவிட்டார், செய்து விட்டார்? முதலாவது, மூட நம்பிக்கைக்கு வழிவகுக்கும் காரியத்தை அவர் பேசிவிட்டார் என்பதுதான் அநேகருடைய கருத்து. அதாவது இந்த நவீன காலத்தில் எழுச்சி உரையாற்றுகிறவர்கள், ஊக்கப்படுத்துகிறவர்கள் இன்னும் அறிவுபூர்வமாக, பகுத்தறிவு ரீதியாக இறைவன் நமக்கு தந்திருக்கின்ற அறிவை பயன்படுத்தி நாம் எந்த அளவுக்கு உயரலாம் என்று சொல்லிக் கொடுக்க வேண்டும் அந்த இளம் உள்ளங்களுக்கு. ஆனால் கற்காலத்திலே பழங்காலத்திலே நம்பி வந்த, இன்றைக்கு மறந்து போன, மறுத்துவிட்ட, ஏற்க இயலாதவைகளை, புறக்கணிக்கப்பட்டவர்களை மறுபடியும் அங்கே திணிப்பதுதான் பழமைக்கு கொண்டு போகிறதான ஒரு காரியம். அதனால் படிப்புக்கு என்ன பிரயோஜனமாக இருக்க போகிறது? கல்விக்கு என்ன அது உதவ போகிறது? சரி, அவர்களுக்கு நல்லொழுக்கம் வேண்டும் என்றால் நல்லொழுக்க போதனைகளை கொடுக்கலாம், வாழ்வில் முன்னேற வழிகளை காட்டிக் கொடுக்கலாம். அதை செய்யாமல் இப்படி பேசினதுதான் அநேகருக்கு வருத்தத்தை உண்டு பண்ணிவிட்டது. அவர் சொன்ன கருத்திலே மிக மிக கண்டிக்கப்பட ஏதுவாகவும் இருந்தது என்னவென்றால், முன்ஜென்ம காலத்திலே போன பிறவியிலே நாம் செய்த பாவங்களுக்குரிய தண்டனையை இந்த பிறவியை ஆண்டவர் கடவுள் நமக்கு கொடுத்து தண்டனையை வழங்குகிறார். அப்படி தண்டனை வழங்கப்படுவதற்கு உதாரணமாக யாரை சொல்லலாம் என்றால், மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறார்களே அவர்கள் இந்த தண்டனையை அனுபவிக்க காரணம் என்ன? அந்த பாவத்தின் சுமையை அவர்கள் அனுபவிக்க காரணம் என்ன என்றால், முன்பிறவியிலே அவர்கள் செய்த பாவத்தை அல்லது அவர்கள் முன்னோர்கள் செய்த பாவத்தை இவர்கள் சுமக்கும்படி இறைவனே செய்கிறார் என்று மறுபிறவி, முன்ஜென்ம பலன் இவைகளை குறித்து அவர் அங்கே பேசியிருப்பதுதான் எல்லாரையும் வேதனைப்படுத்தி இருக்கிறது. இப்படியாக அவர் பேசிக்கொண்டிருக்கும் போது அடுத்த கட்டமாக, ஒரு உச்ச கட்டமாக ஒரு ஆசிரியர் திரு சங்கர் அவர்கள் ஒரு மாற்றுத்திறனாளி, அவர் பார்வையற்றவர். அவர் குறுக்கிடுகிறார். ஏன் இதை போதிக்கிறீர்கள், வேற காரியத்தை போதியுங்கள் என்று அவர் பேசும்போது இவர் மீண்டும் மீண்டும் அதை வலியுறுத்தி சொல்லும்போது அந்த மாற்றுத்திறனாளிகளை அவர் மதிக்காமல், அவர்களுடைய கருத்துக்கு இடம் கொடுக்காமல், இறைவனே இப்படிப்பட்ட மாற்றுத்திறனாளிகளை இந்த உலகத்தில் தண்டனையை ஏற்பதற்காக மறுபிறவி எடுக்க செய்திருக்கிறார் என்று சொல்லும்போது அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மேலிருக்கிற பரிவு பறிக்கப்படுகிறது, சலுகைகள் பறிக்கப்பட வாய்ப்புகளை ஏற்படுத்துகிறது போல் இருக்கிறது. நல்லா இருக்கிற நம்ம தான் இப்படி குறைபாடுகளோடு பிறந்திருக்கிறவர்களுக்கு அரணாக இருக்க வேண்டும், கருணை காட்ட வேண்டும். அவர்கள் அந்த இயலாமையை உணராதபடிக்கு நம்முடைய அன்பும் பாசமும் அவர்களுக்கு நாம் காட்டி அவர்களுக்கு துணை நிற்க வேண்டும். இதுதான் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு ஏற்ற சிந்தனை. ஆனால் இப்படி அவர் பேசிவிட்டது அவர்களை இழிவுபடுத்துவதும் அவர்களுக்கு துக்கத்தை, துயரத்தை, மனவேதனையை கொடுப்பதும், அவர்களை இறைவனே தண்டித்து இப்படி செய்து கொண்டிருக்கும் போது யாரும் இறைவனுடைய அந்த செயலுக்கு குறுக்கே வந்து விடாதீர்கள், அவர்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்து விடாதீர்கள், அது இறைவனுக்கு விரோதமான பாவம் என்று சொல்லாமல் சொல்லுகிற காரியமாக போய்விட்டது. இதனால்தான் அவர் மறுப்பு தெரிவித்தார். அது வாக்குவாதத்தில் முடிந்தது. இன்றைக்கு சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார், விசாரிக்கப்பட்டு வருகிறார். அனைத்து அரசியல் தலைவர்களும், அனைத்து துறைகளை சேர்ந்தவர்களும், கல்வியாளர்களும் எந்தவித மத உணர்வுகளுக்கும் இடம் கொடுக்காமல் இது தவறு என்று சுட்டிக்காட்டி கொண்டிருக்கிறார்கள். வழக்கு எப்படியாக போகும், எப்படி முடியும் என்பதை பின்னே பார்ப்போம். இப்பொழுது இப்படி வைரலாக அது பரவ காரணம் முன்ஜென்ம பாவத்தை சுமக்கும்படியாய் இறைவன் தண்டனையாக நமக்கு கொடுக்கின்ற மறுபிறவி உண்டா? இன்னும் சுருக்கமாக நேரடியாய் சொல்லப்போனால் மறுபிறவி உண்டா?
அன்பு சகோதரன் மகாவிஷ்ணு அவர்கள், நானாக சொல்லிவிடவில்லை, சித்தர்கள் தான் சொல்லியிருக்கிறார்கள், அதையெல்லாம் நீங்கள் மறுக்க முடியுமா? திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார் மறுபிறவி, அதை மறுக்க முடியுமா? நீங்கள் பெரிய அறிவாளியா என்று அவர் இடைமறைத்து பேசுகிறதையும் நாம் அந்த காணொளியில் பார்க்கின்றோம். அப்படியானால் சித்தர்கள் மறுபிறவியை சொல்லியிருக்கிறார்கள் என்று அவர் ஒரு பக்கம் சொன்னாலும், அதே சித்தர்கள் மறுபிறவியை மறுத்திருக்கிறார்கள் என்று ஆதாரமாக ஒரு பாடலையாவது நான் காட்ட விரும்புகின்றேன். சிவவாக்கியர் நாற்பத்தி ஏழாவது பாடலிலே, கறந்த பால் முளை புகா, கடைந்த வெண்ணெய் மோர் புகா, உடைந்த சங்கின் ஓசை உட்புகா, உயிர்கள் உடல் புகா, இடிந்த மலர்கள் வேர் புகா, இறந்த மானிடன் இனி பிறப்பதில்லையே, இல்லை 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 என்று சொல்லியிருக்கிறார். அப்போ இது இந்து மதத்தினுடைய சாரம் அல்ல. இந்து மத ஆன்மீக சிந்தனைகளில் ஏராளம் பக்தி விருத்திக்கானவைகள் இருக்கின்றன. இன்றைக்கு இந்து மதமாய் மாற்றப்பட்டிருக்கின்ற அந்த சைவ சித்தாந்தம் நமது ஆதி தமிழர்களுடைய தெய்வீக சிந்தனை, சித்தர்களுடைய பாடல்கள், ராமலிங்க அடிகள் வரையில், திருவள்ளுவர் துவங்கி ராமலிங்க அடிகள் வரையிலே நல்ல ஆன்மீகத்தை, பாவ புண்ணிய நமக்கு நேரிடப் போகின்ற தீமைகளெல்லாம் ஏற்கனவே சுட்டிக்காட்டி நல்வழிப்படுத்துகின்ற அநேக பாடல்களை, கருத்துக்களை, போதனைகளை செய்திருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த நாம் மதிக்கின்ற சைவ சித்தாந்த போன்ற அந்த கொள்கைகளை இப்பொழுது தாண்டி ஒரு இஸ்லாமிய சிந்தனைக்கு வருவோம் என்று சொன்னால், நமக்கு ஏராளம் அதில் தெரியவில்லை. இஸ்லாமிய அறிஞர்களை கேட்டால் சொல்லுவார்கள், நான் அறிந்த வரையிலே மறுபிறவியை இஸ்லாத் ஏற்றுக்கொள்ளவில்லை. இறைவனை நம்புகிறார்கள், நியாயத்தீர்ப்பை நம்புகிறார்கள், கியாமத்து நாள் என்று சொல்லுகிற இறுதி நாள் தீர்ப்பை நம்புகிறார்கள். அதிலேயும் கிறிஸ்து தான் அந்த நியாயத்தீர்ப்பிலே நியாயம் செய்வார் என்பதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். சரி, இப்போ கிறிஸ்தவ போதகராய் இருக்கிற நான் கிறிஸ்தவ மதம் போதிக்கிறவைகளை குறித்து நான் சொல்ல வரவில்லை. ஏனென்றால் கிறிஸ்தவம் மதம் அல்ல, கிறிஸ்துவும் மத தலைவர் அல்ல, கிறிஸ்து எல்லாருக்குமானவர். ஆகையினால் நான் கிறிஸ்துவை போதிக்கின்ற ஒரு போதகர் என்ற நிலையிலிருந்து கிறிஸ்து மறுபிறவியை குறித்து என்ன சொல்லுகிறார் என்று இப்பொழுது நான் சொல்ல விரும்புகின்றேன்.
வேதாகமம் இரண்டு பகுதியாய் பிரிக்கப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டை குறித்து சுருக்கமாய் சொல்லப்போனால் அது இறை வேதமாக கருதப்படுவதற்கு காரணமே அதிலே கிறிஸ்துவை பற்றி சொல்லியிருக்கிறது. கிறிஸ்து வரப்போகிறார் என்பதை குறித்து ஏராள தீர்க்க தரிசனம் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறபடினால் அவைகள் ஆதாரங்களாய் வைக்கப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் இருக்கிற அனைத்தும் பரிசுத்த வேதமாக அதை பார்க்க நேரிடுவதற்கு காரணமே பரிசுத்த தேவகுமாரன் இயேசு வரப்போகிறார். பலாச்சுளை தேவை. அந்த பலாச்சுளையை பாதுகாக்கின்ற பலாப்பழம், அதன் முட்கள், தோல், அதனுடைய அந்த நாறுகள், அந்த கம், இவையெல்லாம் சேர்ந்து அதை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. நாம் பலா பழத்தை சுவைக்கின்றோம், அதுதான் நமக்கு தேவை. அதே போல பழைய ஏற்பாட்டுக்குள்ளே இயேசு என்ற பலாச்சுளை, அதை தேடித்தான் நாம் அதை காப்பாற்றி வைத்திருக்கிறோமே ஒழிய அதில் இருக்கிற அனைத்து நிகழ்ச்சிகளையும் யூதர்களுக்கு சொல்லப்பட்ட அனைத்தும் கிறிஸ்துவின் போதனை அல்ல. நாம் அதை பின்பற்ற வேண்டும் என்று கிறிஸ்து கட்டாயப்படுத்தவில்லை. இதுபோக இரண்டாம் பகுதி புதிய ஏற்பாடு. புதிய ஏற்பாடு என்பது இயேசு கிறிஸ்து வந்த நாளிலிருந்து அவரை குறித்தும் அவர் சொன்ன போதனைகளும் அந்த நிகழ்வுகளும் எழுதப்பட்டிருக்கின்றன. அவருடைய சீடர்கள் அதை தொடர்கிறார்கள். அதிலே எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே மனுஷர் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்தீர்ப்பு அடைவதும் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று அழுத்தம் திருத்தமாய் எழுதியிருக்கிறது. அப்ப மனிதனுக்கு ஒரே ஒரு மரணம் என்றால் அவனுக்கு ஒரே ஒரு பிறப்பு, பிறப்பின் இறுதிதான் மரணம். ஆக மனிதனுக்கு ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயம் தீர்க்கப்படுவதும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேரடியாக இதை குறித்து, மறுபிறவியை குறித்து ஏதாயிலும் சொல்லியிருக்கிறாரா என்றதான ஒரு கேள்வி உங்களுக்குள் வரும். நிச்சயமாய் சொல்லியிருக்கிறார், தெளிவாய் சொல்லியிருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரத்தில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் சீடர்களும் அப்புறமாக போகிறார்கள். போய்கொண்டிருக்கும் போது இயேசுநாதருடைய கண்கள் ஒரு பிறவி குருடரை காண்கிறது. அவர் பார்க்கிறாரே அவரை என்று அவருடைய சீஷர்கள் ஆண்டவர் இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, அவர்கள் மொழியிலே சொல்லுகிறேன், ஏனென்றால் குருடன் என்று சொல்வதற்கு கூட நமக்கு அச்சமாய் இருக்கிறது. அதனால்தான் அவர்களை கனப்படுத்துவதற்கு தான் மாற்றுத்திறனாளிகள் என்ற வார்த்தையை தலைவர்கள் கண்டுபிடித்தார்கள். இப்பொழுது அவர்கள் சொன்ன மொழியின்படி இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா, இவன் பெற்றோர் செய்த பாவமா என்று இயேசுவினிடத்தில் கேட்டார்கள். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவம் அல்ல, ஒன்று. இரண்டாவது, இவன் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல. முன் ஜென்ம பாவங்களுக்கு தண்டனையாக இன்னொரு பிறவியை இறைவன் கொடுத்து அந்த மாற்றுத்திறனாளிகளாக, இயலாதவர்களாக, மூடவர்களாக, குருடர்களாக, செவிடர்களாக, ஊமையர்களாக பிறக்கச் செய்கிறார் என்ற கருத்தை படைப்பாளியாகிய இயேசு ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ன படைப்பாளி என்று சொல்லுகிறீர்கள்? அதே சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் உண்டானது ஒன்றும் இயேசுவால் அன்றி உண்டாகவில்லை, சகலமும் அவர் மூலமாக சிருஷ்டிக்கப்பட்டது, இந்த உலகம் அவரால் உண்டாக்கப்பட்டது, உலகத்தில் அவர் இருந்தார், உலகமோ அவரை அறியவில்லை என்று அந்த சுவிசேஷ புஸ்தகத்தில் நாம் வாசிக்கின்றோம். ஆம் அருமையானவர்களே, இப்பொழுது இந்த படைப்பாளி சிருஷ்டிகர்த்தா மனித அவதாரம் எடுத்து வந்து மனிதனுடைய பாவ தண்டனையை தன்மேல் சுமந்து கொள்ள அவர் தருணத்தை பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் தான் இந்த பூலோகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்த அனைவருக்கும், யார் யார் துயரத்தில், வேதனையில், இந்த கஷ்டங்களில், இந்த விதமான கூன், குருடு, ஊமை, செவிடு என்று பேய் பிடித்திருக்கிற நிலை என்றதான நிலையில் இருக்கிற அநேகருக்கு அவர் விடுதலையை கொடுத்து அவர்களை சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்பொழுது அவர்கள் கேட்ட கேள்வி என்ன? பெற்றோர் செய்த பாவமா, இவன் செய்த பாவமா? இரண்டும் இல்லை என்று சொல்லிவிட்டார். மூன்றாவது, ஏன் இவர் இப்படி பிறந்தார் என்பதற்கும் பதில் சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? தேவனுடைய கிரியை இவனிடத்தில் வெளிப்படும்படியாக இவன் இப்படி பிறந்தான். என்ன தேவனுடைய கிரியை? தேவன் நற்கிரியைகளை செய்கிறவர். தேவன் இப்படி கொடுமைப்படுத்துகிறவர் அல்ல. கொடுமைப்படுத்துகிறவன் யார்? துர்க்கிரியை செய்கிறவன். கொடுமையிலிருந்து, இந்த வேதனையிலிருந்து விடுவிக்கிறவர் யார்? நற்கிரியைகளை செய்கிற தேவன். அவர்தான் தேவன் என்பதற்கு அடையாளமாக இப்பொழுது அடுத்த இடத்திற்கு இயேசு கடந்து செல்கிறார். என்ன சொல்கிறார்? அந்த மனிதனை தன்னிடத்தில் வரச் சொல்லி அவருக்கு பார்வை கொடுக்கிறார்.
அவர் பார்வை அடைகிறார். எப்படி பார்வை அடைகிறார்? அவர் உமிழ் நீரினால் சேற்றை இயேசு கிறிஸ்து உண்டு பண்ணி அந்த குருடருடைய கண்களில் வைத்து பூசி, சீலோவாம் குளத்தில் போய் கழுவு, நீ பார்வை அடைவாய் என்றார். சீலோவாம் என்றால் அனுப்பப்பட்டவன் என்று பொருள். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அனுப்புகிறார். அவர் பார்வையடைந்தவராக திரும்பி வருகிறார். இப்பொழுது நற்கிரியை அவனில் நிறைவேறிவிட்டது. அருமையானவர்களே, துர்க்கிரியை செய்கிறவன் யார்? தீமைகளை, இந்த மாதிரி கொடுமைகளை அவனுக்கு கொண்டு வந்தது யார்? அந்த மனிதனுடைய பாவமும் அல்ல, அவருடைய பெற்றோருடைய பாவம் அல்ல, முன்பிறவியின் பலனாக இவன் பிறக்கவும் இல்லை. ஒரு துர்க்கிரியை செய்கின்ற சாத்தான் என்பவன் ஒருவன் இருக்கிறான். அவன் கொடுமைப்படுத்துகிறவன். அவன்தான் இந்த தீமைக்கெல்லாம் காரணம். அது அவன் ஏன் படைக்கப்பட்டான், அந்த காரியங்களை இன்னொரு நாள் பார்க்கலாம். அப்படியானால் அந்த இறைவன் தானே எல்லாவற்றுக்கும் காரணம் என்று சொல்லலாம். இப்பொழுது அந்த துர்க்கிரியை காலமெல்லாம் மனுஷரை அடிமைப்படுத்தி காலமெல்லாம் மனிதருக்கு இப்படிப்பட்ட கொடுமைகளை செய்து கொண்டிருக்கிற அந்த இருளின் அதிகார சேனைகளுடைய தலைவனாகிய பிசாசு அவன் கொடுக்கிற வியாதி வேதனைகள் எல்லாம் தீர்க்கும்படியாக இயேசு வந்தார். தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பரிசுத்தாவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். அவர் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார் என்று அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தில் எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது வேதத்தில். ஆகையினால் இயேசு கிறிஸ்துவின் கிரியை என்ன, பிசாசின் கிரியை என்ன? பிசாசின் கிரியைகள் நோய்களை, வியாதிகளை, இந்த இயலாமைகளை, இந்த பிறவி குருட்டுத்தன்மை, பிறவி செவிட்டுத்தன்மை போன்றவைகளை, வாழ்வின் துயரங்களை, வேதனைகளை, துக்கங்களை, துயரங்களை, கண்ணீர்களை, பிரிவினைகளை, பகைகளை, கொலைபாதகங்களை, கற்பழிப்புகளை, இந்த உலகத்தில் பலவிதமான தீமைகளை கொண்டு வருகிறவன் பிசாசு. அப்படி அதில் அகப்பட்டு கொண்டிருக்கிறவர்களை விடுவிக்கிறவர் இயேசு, விடுவிக்கிறவர் தேவன். ஆக அந்த ஒரு கிரியையில் மாத்திரமல்ல, தொடர்ந்து இயேசு எல்லாரையும் விடுவித்துக் கொண்டிருந்தார் என்று வேதாகமத்தில் வாசிக்கின்றோம். இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், முன் ஜென்மம் என்ற ஒன்றுமில்லை. அதன் தண்டனையை சுமக்கும்படி நாம் புது பிறவி இன்னொரு பிறவி எடுப்பதும் இல்லை. அப்படி எடுக்கப்படுகிற அந்த பிறவியிலே தேவன் நம்மை தண்டிக்கிறவரும் அல்ல. இவைகளெல்லாம் கட்டுக்கதைகளும் கற்பனைகளுமாய் இருக்கிறது. இன்னொன்றை நாம் பார்க்க வேண்டும். மருத்துவ உலகம் தேவன் தந்த அறிவினால் போராடி இப்படிப்பட்ட மக்களுக்கு விடுதலையை கொடுத்து கொண்டிருக்கிறது. தங்களால் இயன்ற மட்டும்.
இப்படி மத போதனையை செய்பவர்கள் கூட அவர்களுக்கு ஏதாயினும் நோய் நொடி வந்தால் இந்த பகுத்தறிவின் வழியாக, தேவன் தந்த அறிவின் வழியாக மருத்துவ ஞானத்தை கண்டுபிடித்து வைத்திருக்கிறார்களே மனிதர்கள், அவர்களுடைய மருத்துவமனைகளுக்கு தானே செல்கிறார்கள். எவ்வளவோ போதிக்கின்ற பெரிய பெரிய ஆட்கள், சத்குரு முதலாக. அப்படியானால் ஆன்மீகம் என்பது யதார்த்தத்தை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஆன்மீகம் என்பது நல்லது, இறை நம்பிக்கை அவசியம், இறைவன் இல்லாமல் ஒன்றுமில்லை, இறைவனை நம்ப வேண்டும். ஆனால் நம் அறிவையும் பயன்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் கட்டுக்கதைகளுக்கும் மூட நம்பிக்கைக்கும் இடம் கொடுத்து கற்காலத்திற்கு நம்மை கொண்டு சென்று விடக்கூடாது என்ற நோக்கில்தான், என்ற யதார்த்தத்தில்தான், என்ற நீதியில்தான், என்ற பார்வையில்தான் இன்றைக்கு இத்தனை தலைவர்கள் கொதித்தெழும்பி கண்டனம் செய்திருக்கிறார்கள். ஆக கிறிஸ்தவ நம்பிக்கையின்படி, கிறிஸ்து போதித்தத்தின்படி மறுபிறவி இல்லை. இறைவன் மனிதனை கொடுமைப்படுத்துகிறவரும் அல்ல. அவர் அன்புள்ளவர், விடுவிக்கிறவர், நற்செயல்களை செய்கிறவர் என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். இப்படியாக அவ்வப்பொழுது எழும்புகின்ற கேள்விகளுக்கு நாம் சந்தித்து விடை காண்போம். இம்மட்டும் எனக்கு செவி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.